ஒரு ஆணை ஓதுனவங்க கொடுத்து வச்சவங்க ஆஃபீல்கள் கொடுத்து வச்சவங்க நம்ம பிள்ளைங்களை ஹாஃபீல் ஆக்குங்கள் முப்பது ஜிசுக்களும் மனப்பாடம் செய்ய வையுங்கள் அல்லாஹ்வின் தூதர் சல்லுல்லா அலிசலம் சொன்னாங்க உங்க பிள்ளைங்களை ஹாஃபீல்களை ஆக்கிவிட்டால் நாளை மறுமையில் உங்களுக்கும் யார் தாய்க்கும் தந்தைக்கும் அத்தனை மக்கள் முன்னிலையில் அல்லாஹ் அவர்களை கௌரவிப்பான் எப்படி ஒரு பெரியவங்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறோம் கிரீடம் கொடுத்து கௌரவிக்கிறோம் சில பேருக்கு வணங்கி கௌரவிக்கிறோம் பணமடிப்பு கொடுத்து கௌரவிக்கிறோம் கௌரவிப்பான் எங்கே நாளை மறுமையில் மாந்தர்கள் எல்லாம் நிற்கும் இடத்தில் அவர்களின் தலையில் அல்லாஹ் கிரீடம் சூட்டுவான் நாங்கள் சொல்லி செல்லம் வைரங்கள் பதிக்கப்பட்ட கிரீடம் தாய் தந்தையர்களுக்கு சொன்னது யார் நபிகள் நாயகம் நம்ம தாய் தாப்பன் மேல சந்தோஷமா இருக்கிறோம் அவங்க ரெண்டு பேருக்கு சொர்க்கத்தில் கௌரவிப்பு எல்லாருக்கும் முன்னால் உங்க மகனை ஹாஃபிலாக்கினீர்கள் அவங்க ரெண்டு பேருக்கு சொர்க்கத்தில் கௌரவிப்போ